வணக்கம். நேற்று நம்ம பாண்டுரங்கனுடைய அந்த கோயில் உற்சவம் வரகரி யாத்ரா பருத்தி அப்படின்னு சொல்லுவாள், அதை நம்ம பார்த்தோம். அதில் எப்படிலாம் மக்கள் வந்து லட்சோப லட்சம் மக்கள் வந்து இந்த ஆஷாட ஏகாதசி அன்னைக்கும் கார்த்திகை ஏகாதசி அன்னைக்கும் எப்படி நாம சங்கீர்த்தனம் பண்ணிகிட்டே வந்து ஆலந்தின்னு ஒரு இடத்துல இருந்து பண்டரிபுரத்துக்கு வருவாங்க. இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் நடக்கணும். அதை இருபது நாட்கள் ஆகும். இருபத்தி நாலு மணி நேரமும் பஜனை தான் ஓடிட்டுருக்கோம். இதில் வந்து அவங்க எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, பயங்கர உபவாசம் இருப்பாங்க. வெறும் அந்த இந்த இதில் இதில் செய்கிற கிச்சடி, அந்த ஜவ்வரிசியில் செய்கிற கிச்சடியை மட்டும் சாப்பிட்டுட்டு பழங்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டு உபவாசம் இருப்பாங்க. தங்குறதுக்கு ஒரு சரியான இடம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு எதுவும் கிடைக்காது, குளிக்கிறதுக்கு தண்ணி கூட கிடைக்காது. ஆனாலும் இதை தொடர்ந்து மக்கள் செஞ்சுட்டே தான் இருக்காங்க. இதை தொடங்கி வைத்தவர் வந்து ஞானேஸ்வர் மகாதேவ். அப்போ இதை விட பயங்கரமாக இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் வந்து லட்சோப லட்சம் பேர் வந்து யாத்ரா பர்த்தி அங்கேருந்து கோயிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மெல்லாம் வந்து திருவண்ணாமலையே வந்து கிரி பிரதட்சணம் வந்து காரில் பண்ணலாமா இல்லை வேறு ஏதாவது வெஹிக்கிளில் பண்ணலாமான்னு யோசிச்சுட்ருப்போம். ஆனால் அவங்க வந்து இவ்வளவு தூரம் கடந்து நடந்து ஒரு ஒரு எட்டு ஒரு கால் இங்கே ஒரு கால் அங்கே அப்படிங்கிற மாதிரி ஜெண்டாவை தூக்கிட்டு அப்படி பஜனை பாடிட்டு அப்படி போவாங்க. அந்த மக்கள் வந்து பக்தியில் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக பக்தி வந்து ரொம்ப இன்வால்வாக இருக்கும். குரு மகாராஜ் ஞானதேவர் மகாராஜுக்கு அவ்வளோ மரியாதை. அவர் தொடங்கி வைத்த அந்த அந்த பரஹரி வந்து இப்போவும் வந்து பிரம்மாண்டமாக நடக்கும். இது மாதிரி கார்த்திகை ஏகாதசி அன்னைக்கு அந்த எல்லாரும் வந்து சாமியை பார்த்துட்டு பண்டரிபுரத்துக்கு வந்து பார்த்துட்டு அதுவும் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, இந்த கூட்டத்தில் போய் மாட்டிக்கக்கூடாது, நம்ம ஆளுக இங்கேருந்து போகிறவங்க வந்து ஐயோ ஆஷாட ஏகாதசியா வேணாம் வேணாம், அதில் போனோம்னா பா பகவானை பார்க்க முடியாது, நம்ம போய் கூட்டத்தில் மாட்டிக்குவோன்னு. இதுக்கு ஹரிதாசர் ஒன்று சொல்லுவார். அதாவது கண்ணே தெரியாது அவருக்கு. அவர் எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. அவர் அப்படி ஒரு கிருஷ்ண பிரேமை, கிருஷ்ண பக்தி. நீ இப்போ கோயிலுக்கு போய் என்ன பண்ண போகிற, உனக்கு கண்ணே தெரியாது, பகவான் எப்படி தெரிவார், நீ எப்படி போய் பண் சாமி கும்பிடுவ அப்படின்னு. எனக்கு தெரியாது எதுவும். அவர் சொல்கிற பதில் வந்து அப்படி நச்சுன்னு இருக்கும். எனக்கு எதுவும் தெரியாது, ஆனால் பகவான் பார்த்துட்டு இருக்கான்ல, நான் வரதை பகவான் பார்ப்பான்ல அப்படின்னாராம். அந்த மாதிரி சில விஷயங்கள்னால நம்ம ஒரு சில காரணங்கள் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை நழுவ விடக்கூடாது அப்படின்னு குருதேவர்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடந்த அந்த கார்த்திகை ஏகாதசி அன்னைக்கு கூட்டமான கூட்டம், எல்லாரும் பகவானை சேவிச்சுட்டு அப்படியே நகர்ந்து போயிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு அஞ்சு வயது பொண்ணு கோயில் வாசலில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. எல்லாரும் பார்த்துட்டு சில பேர் வந்து யார் நீ, ஏன் இங்கே உட்காந்து அழுதுட்டுருக்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. அந்த பொண்ணுக்கு பதில் சொல்ல தெரியல, ஆனால் அழுதுகிட்டே இருக்கா. இதை ஃபஸ்ட்டு பார்க்குறவர் வந்து நாமதேவர் அப்படின்னு வரலாறுல சொல்லப்படுது. ஆனால் நாமதேவருடைய அப்பா தாமோசேட் அப்படிங்கிறவர் பார்த்தாருங்கிறத சில பேர் சொல்லுவாங்க. அந்த பொண்ணு ஜனி, ஜனிங்கிற ஜனாபாய். அவங்க எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னா கங்கா கேட் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்தவள். அவ வந்து இங்கே வந்து அவங்களோட பெற்றோர்களோட இந்த கார்த்திகை ஏகாதசி இதுக்கு பாண்டுரங்கன் கோயிலுக்கு வந்ததாகவும், அங்கே பாண்டுரங்கனே வந்து ஜனியை வந்து இங்கேயே விட்டுட்டு போயிருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதாகவும், அவள் எனக்காகவே பிறந்த குழந்தை அப்படின்னு சொன்னதாகவும் வரலாற்றில் இருக்குது. அதே மாதிரி அந்த பெற்றோர்கள் அங்கே விட்டுட்டு மிகுந்த வருத்தத்தோட கண்ணீரும் அழுத கையோடையும் அவங்க திரும்பி அவங்க கிராமத்துக்கு போகிறாங்க. அப்போது அவளை கூப்பிட்டாலும் அவள் வரலை. அவளும் வந்து பாண்டுரங்கனை ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு, எனக்கு இனிமேல் அப்பா அம்மா எல்லாம் இவர் தான், இங்கேயே நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்குது அந்த குழந்தை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நாமதேவரை பார்க்குறாரு. நாமதேவர் பார்த்தாருன்னு ஒரு சரார் சொல்லுவாங்க, இல்லை தாமோசேட் அவங்க அப்பா பார்த்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நாமதேவருக்கும் ஜனாபாய்க்கும் பத்து வயசு தான் வித்தியாசம். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வரலாறுல அவங்க பிறந்த தேதிகளை எடுத்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு தான் வித்தியாசம். சில இடங்களில் ஜனாபாய் வந்து பெரிய பொண்ணாகவும் நாமதேவர் சின்ன பையனாகவும் இருக்கிறதா சொல்லுவாங்க.
ஆனால் ஜனாபாய்க்கு வந்து நாமதேவர் தான் குரு. அந்த மாதிரி அவர் பார்த்த உடனே தெரிஞ்சு கொள்கிறாரு அந்த பொண்ணோட பூர்வ ஜென்மம் என்ன அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அது யார் அப்படின்னா, மதுராபுரியில் கம்சன் கிட்ட ஒரு பணிப்பெண்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வாசனை திரவியம் அரைக்கிறதுக்குன்னு ஒரு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க உடம்புல கூன் இருக்கும், மூணு இடத்துல வளைவுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவலட்சணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பேர் குப்சா அப்படின்னு பேர். அந்த குப்சா அப்படிங்கிறவங்க வந்து கம்சனுக்கு வாசனை திரவியங்கள் அரைத்து கொடுத்து டெய்லி தினமும் வாசனை திரவியங்கள் அரைத்து எடுத்துகிட்டு போகிறது, அந்த மாதிரி ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அவங்க வேலை பார்த்தது என்னமோ கம்சன் கிட்ட. ஆனால் அவங்க சந்தனம் அரைக்கும் போதெல்லாம் நினச்சிக்கிறது யாரை அப்படின்னா பகவான் கிருஷ்ணரை. ஒரு நாள் கிருஷ்ணர் வந்து மதுராபுரிக்கு வராரு. தன்னுடைய நண்பர்களோடு வரும்போது எதிர்த்த மாதிரி குப்சா வந்து வராங்க. அப்போது அவர் வந்து சந்தனத்தை நான் எடுத்துக்கலாமா, எனக்கு இந்த வாசனை திரவியம் தருவீங்களா அப்படின்னு கேட்குறாரு கிருஷ்ணர். உடனே அந்த அந்த பொண்ணு அந்த அந்த அம்மா அந்த அம்மா வந்து இந்த வாசனை திரவியத்தை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அதை வாங்கிட்டு அந்த அம்மாவுக்கு தெரியுது இது கிருஷ்ணர் அப்படின்னு. வாங்கிட்டு கிருஷ்ணர் வந்து தன்னுடைய கையினால் அந்த அம்மாவோட முதுகை தடவி கொடுக்குறாரு. உடனே அந்த கூணலை சரி பண்ணிடுறாரு. அவலட்சணமாக இருந்த அந்த பெண்மணியை வந்து அதிரூப சுந்தரியாக மாற்றிடுறாரு. அதை அந்த ஊரே பார்த்து பிரமிச்சு போயிடுது. அப்போது அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவலட்சணமாக இருக்கும்போதே எனக்கு சிந்தனையெல்லாம் உண்மை உண்மையில தான், இப்போ அதிரூப சுந்தரி ஆனாலும் ஆணிட்டேன், அதனால் எனக்கு இருந்த இந்த உடலும் இந்த மனமும் உனக்கு தான் சொந்தம் பகவானே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் வந்து உன்னை நான் அதை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் நான் வேறொரு பணிக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்சனை பார்க்குறதுக்காக வந்திருக்காரு. அப்போ அவர் உள்ளே போகிறாரு. அப்படி ஒரு பிறப்பெடுத்த அந்த அந்த பெண்மணி தான் திரும்பவும் அடுத்த பிறவியில் ஜனாபாயா பிறக்கிறாங்க. அதை நாமதேவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த விஷயத்தை உங்களால் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி.